அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயற்கை விவசாயி ஓம் பிரகாஷ். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அந்த விதை விதைக்கும் கருவியை வச்சு நம்ம விதைகள் நட்டால் நம்ம எப்படி ஈஸியாக களை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோ தான் இது. அந்த விதை விதைக்கும் கருவி மூலிமா நான் உளுந்து விதைச்சது தான் இந்த ஃபீல்டு. ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் அரை அடி கேப் இருக்குது. ஒரு வரிசைக்கும் இன்னொரு வரிசைக்கும் ஒரு அடி கேப் விட்டு விதைச்சிருக்கேன் நான். ஏன் நான் ஒரு அடி கேப் விட்ருக்கேன்னா, என்கிட்ட முக்கால் அடி களை எடுக்கக்கூடிய ரோலர் வித் பிளேடு என்கிட்ட இருக்குது. அதனால தான் அந்த ஒரு அடி கேப் விட்டு வரிசைக்கு வரிசைக்கு ஒரு அடி கேப் விட்டு நடவு பண்ணியிருக்கேன். வீடியோவில் நீங்கள் பார்க்குறது அந்த ரோலரை யூஸ் பண்ணி நான் களை எடுக்கிறது தான். நல்லா பாருங்கள், இது வந்து ஈஸியாக இருக்குது. கிட்டத்தட்ட 25 சென்ட் நான் விதைச்சேன். ஒரு 2 மணி நேரத்துலேயே களை எடுத்து முடிச்சிட்டேன் நான். ஒரு வருஷத்துக்கும் இன்னொரு வருஷத்துக்கும் ஒரு அடி கேப் இருக்கனால நான் வந்து 2 டைம் ஒரு ரோலை 2 டைம் களை எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன் நான் ஒரு அடி விட்டுருக்கேன்னா, இப்போ செடி சின்னதாக இருக்கனால உங்களுக்கு வந்து 2 டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். செடி கொஞ்சம் வளர்ந்துருச்சு அப்படின்னா ஒரு டைம் எடுத்தாலே போதும். நடவு பண்ணும்போது நீங்கள் முக்கால் அடி மட்டும் விட்டு நடவு பண்ணிங்கன்னா செடி வளர்ந்ததுக்கப்புறம் இந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு களை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் வந்து பெனிஃபிட் நமக்கு அதிகம். இதில் வந்து நம்மளே களை எடுத்துக்கலாம். இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா இப்போ 4 ஆள் கூலி ஆள் விட்டு நம்ம வேலை செய்கிற இடத்துல ஒரே ஒரு கூலி ஆளுக்கு மட்டும் இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டா ஒரே ஒரு மேன் பவரை வச்சு நம்ம களை எடுத்துக்கலாம். அதனால் நமக்கு செலவும் குறையுது. காலையில் கொஞ்சம் நேரம், மாலையில் கொஞ்சம் நேரம் களை எடுத்தாலே நம்ம எடுத்து முடிச்சிடலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது 4 இன்ச்சு களை வெட்டி தான் இது. அதாவது இதை நின்றுக்கிட்டே நம்ம களை வெட்டிக்கலாம். ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இருக்க அந்த அரை அடி கேப்பில் இதை நம்ம களை எடுத்துக்கலாம் ஈஸியாக. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபீல்டு வந்து பாரு பிடிச்சி தண்ணி கட்டுற முறையில் நடவு பண்ண தக்காளி. இதில் வந்து அந்த நின்றுக்கிட்டே அந்த 4 இன்ச்சு களை எடுக்கிற கருவியை வச்சு நம்ம அழகாக ஈஸியாக களை எடுத்துக்கலாம். களைகளை ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும்போதே எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். விதையை விதைக்கிற அந்த கருவி மூலிமா போடுற அந்த பயிர்களையும் ஒரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்கும் இருக்கிற அந்த அரை அடி கேப்பை இந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம ஈஸியாக களை எடுத்துக்கலாம். வரிசைக்கு கேப்பில் நம்ம எடுக்கிறதுக்கு அந்த முக்கால் அடி ரோலர் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இருக்க கேப்பில் இந்த டூலை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக களை எடுத்துக்க முடியும். காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா இது வந்து 600 ரூவா வருது. அதாவது அந்த ஹெட்டு மட்டும். நீங்கள் பார்க்குற அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து நான் தனியாக வாங்கிக்கிட்டேன். அது வந்து 200 ரூவா வந்துச்சு. 5 அடி வாங்கி நானே ஃபிட் பண்ணிக்கிட்டேன். அந்த ரோலர் வந்து 1500 ரூவா வருது. அதுவும் அந்த ஹெட்டு மட்டும்தான் கிடச்சிச்சு. அது ஹேண்டில் வந்து நானே ரெடி பண்ணிக்கிட்டேன். களை எடுக்கும்போது நிறையா மண்புழு பார்த்தேன் என்னோடய ஃபீல்டில். பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மண் ஓரளவுக்கு வளமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபீல்டு தான் புதுசாக நான் நடவு பண்ண தக்காளி.
பாருங்கள், இது ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் களை எடுத்தேன். ஒரு கையில் களை எடுக்கும்போதே எவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் களை எடுக்கும்போது கொஞ்சம் ஈரப்பதம் வேணும். ஈரப்பதம் இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சு, இருந்தாலுமே நான் களை எடுத்துட்டேன் ஈஸியாக. ஈரப்பதம் இதோட கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பொல பொலப்பாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து டக்குன்னு வேலை முடியும். கண்டிப்பாக இது வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். விவசாயிகள் வந்து இதுக்கு பெரிய செலவு பண்ண தேவையில்ல. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக இயற்கை விவசாயத்தில் களைகளை கட்டுப்படுத்துறது தான் பெரிய விஷயம். அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயமும் கூட. இந்த மாதிரி 8 வகையான எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்கேன். எல்லாமே பயனுள்ளதாக இருக்குது. நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. மறக்காமல் அனைத்து விவசாயிகளுக்கும் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. நன்றி.